வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, பரசுராமரை பற்றி இதுவரை அறிந்திராத சில உண்மைகள்.
This video is sponsored by buymote e-shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனா சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்க கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிள், ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாமா?
நல்லவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் நேர்கிறதோ அப்பொழுதெல்லாம் இறைவன் விஷ்ணு அவதாரம் எடுத்து நல்லவர்களை தீயவர்களிடமிருந்து காத்தருளி இருக்கின்றார். அவருடைய அவதாரங்களில் மிகவும் போற்றுதலுக்கு உரிய அவதாரங்கள் தசாவதாரம் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. அந்த தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் மற்றொரு அவதாரத்தை சந்தித்துக் கொள்வது என்பது மிகவும் அரியதாகும். ஆனால் விஷ்ணுவின் பரசுராம அவதாரம் அவருடைய மற்றொரு அவதாரமான ராமரை சந்தித்தது. எனவே பகவானின் சிறப்புமிக்க அவதாரமாக பரசுராம அவதாரம் கருதப்படுகிறது. பரசுராமர் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் பிறப்பால் பிராமணர் ஆவார். அவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஜமத்கனி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக திரோதா யுகத்தில் அவதரித்தார். சனாதன தர்மத்தில் கூறப்பட்டுள்ள ஏழு சிரஞ்சீவிகளில் இவரும் ஒருவரே. அவர் பிறப்பால் ஒரு பிராமணனாக இருந்தாலும் கூட அவரிடம் சத்திரியருக்கே உரித்தான துணிச்சல் மற்றும் போர் குணங்கள் நிறைந்திருந்தது. அதனால் அவர் பிரம்ம சத்திரியர் என்று அழைக்கப்பட்டார். அவருடைய போர் திறமையால் இந்த பூமியில் இருந்த அனைத்து மோசமான சத்திரியர்களையும் இருபத்தி ஓரு தலைமுறை வரை கொன்றளித்தார். பரசு என்ற வார்த்தைக்கு கோடாரி என்று பொருள். அதனால் பரசுராமர் என்கிற சொல்லை கோடாரி தாங்கிய ராமர் என்று பொருள் கொள்ளலாம். நம்முடைய வரலாற்று புனைவுகள் பரசுராமர் அவருடைய வழியில் குறுக்கிட்ட சத்திரியர்கள் அனைவரையும் அழித்தார். அதன் காரணமாக இந்த பூமியில் சத்திரிய பரம்பரையே இல்லாது போகும் அளவிற்கு அபாயம் ஏற்பட்டது என தெரிவிக்கிறது. அவருடைய இந்த வாழ்க்கை முறை பிற முனிவர்களின் வாழ்க்கை முறையை மீறி இருந்தது மற்றும் அவருடைய கொலைகள் அவருடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தியதால் அவரை பிற பிராமணர்கள் தவிர்த்து வந்தனர். பரசுராமரை பற்றி இது போன்ற பல அறியப்படாத உண்மைகள் இன்னும் சனாதன தர்மத்தின் புராணங்களில் மறைந்திருக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பரசுராமரை பற்றிய சில அரிய உண்மைகளை பற்றித்தான் நாம் இன்று காணப்போகிறோம். இறைவன் பரசுராமரின் பிறப்பிடமாக ரேணுகா தீர்த்தம் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அவருடைய தந்தை ரிஷி ஜமத்கனி இறைவன் பிரம்மாவின் ஒரு நேரடி வழி தோன்றலாவார்.
பரசுராமர் பிறப்பதற்கு முன்பு அவருடைய பெற்றோர்கள் இருவரும் சிவனை நோக்கி தவம் செய்தனர். அந்த தவத்தின் பயனாக அவர்களுக்கு ஐந்தாவது மகனாகவும் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமாகவும் பரசுராமர் அவதரித்தார். அவருக்கு ராமபத்ரா என்ற பெயரும் சூட்டப்பட்டது. பரசுராமருக்கு அவருடைய இளம் வயதிலிருந்தே ஆயுதங்களின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது. பரசுராமர் சிவனை குறித்து கடும் தவம் புரிந்தார். அந்த தவத்தின் பயனாக சிவன் அவர் முன்னே தோன்றி பரசுராமருக்கு ஒரு தெய்வீகமான கோடாரியை வரமாக அளித்தார். ஆனால் பரசுராமர் கோடாரியை வரமாக பெறுமுன் தன்னுடைய தகுதியை தன்னுடைய ஆன்மீக குருவான சிவனிடம் நிரூபித்தார். இந்த தெய்வீக ஆயுதத்தை பெற்ற பிறகே ராமபத்ரா என்று அறியப்பட்ட அவர் பரசுராமர் என்று அழைக்கப்பட்டார். சிவன் பரசுராமரின் போர் திறமையை சோதிக்க பரசுராமரை போருக்கு அழைத்தார். குருவிற்கும் சிஷியனுக்கும் இடையே மிக பயங்கர யுத்தம் இருபத்தி ஒரு நாட்கள் வரை நீடித்தது. குருவிற்கும் சிஷியனுக்கும் இடையே நடந்த போரின் போது இறைவன் சிவனின் திரிசூலத்தை தவிர்க்கும் பொருட்டு பரசுராமர் சிவனை அவருடைய நெற்றியில் தன்னுடைய கோடாரி கொண்டு தாக்கினார். சிவன் அவருடைய சீடரின் போர்க்கலையில் மிகவும் மகிழ்ந்து போனார். அவர் தன்னுடைய காயத்தை அதனை நிரந்தரமாக பாதுகாத்தார். அதன் பின்னர் அவருடைய சீடரின் புகழை உறுதி செய்தார். அதன் பின்னர் கந்த பரசு என்றும் அழைக்கப்பட்டு வந்தார். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.